வணக்கம். இந்தியாவின் முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தி பற்றிய சில முக்கிய தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. முழு பெயர் இந்திரா பிரியதர்சினி காந்தி. பிறப்பு நவம்பர் 19, 1917. பதவி: இவர் இந்தியாவின் மூன்றாவது பிரதமர் ஆவார். மேலும் இந்தியாவின் ஒரே பெண் பிரதமரும் இவர்தான். குடும்ப பின்னணி: இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் ஒரே மகள். பதவி காலங்கள்: முதல் முறை 1966 ஜனவரி முதல் 1977 மார்ச் வரை. இரண்டாம் முறை 1980 ஜனவரி முதல் 1984 அக்டோபர் 31 அன்று அவர் கொல்லப்படும் வரை. முக்கிய சிறப்புகள்: இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அறியப்பட்டார். வங்காளதேச விடுதலைப் போரில் 1971 இந்தியாவின் பங்களிப்பை வழிநடத்தினார். 1969 இல் தனியார் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது மற்றும் பசுமை புரட்சி போன்ற முக்கிய சீர்திருத்தங்களை செயல்படுத்தினார். 1975 முதல் 1977 வரை காலகட்டத்தில் அவசர நிலையை எமர்ஜென்சி அறிவித்தார். விருதுகள்: இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை 1971 இல் பெற்றார். இறப்பு: 1984 அக்டோபர் 31ஆம் தேதி புது டெல்லியில் அவரது சொந்த பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.